இந்த மாதிரி வால் பையனை பார்த்துருக்கீங்களா? அவளை பிடிச்சி அடிக்கிறான், டார்ச்சர் பண்ணுறான். என்ன நோ ஆதி, அம்மா என்ன சொன்னேன்? என்ன செய்யக்கூடாது, அக்கா பாவம்ல. சாரி சொல்ல கட்ட
அக்கா
அக்கா சாரி.
அக்கா
ஆ சாரி சொல்ல அக்காட்ட. ஓகே, என்ன கலர்? அவன் ப்ளூ கலர் எப்படி சொல்கிறான்னு கேளுங்களேன். என்ன கலர் ஆதி? Blue colour. என்ன தங்கம்? அது ரெட் இல்லை தங்கம், மரூன் கலர். Maroon colour. இந்த சோஃபாலாம் கரையாக இருக்குல்ல, அதுக்கெல்லாம் காரணம் இந்த இவங்க ரெண்டு பேரும் தான். நீட்டாக தான் வச்சுருந்த சோஃபாவை எப்படி ஆக்கி வச்சுருக்கீங்க பாருங்க. என்ன பண்ணுவாங்க பாவம், வீட்டுக்குள்ளேயே இருந்தால் இப்போ தான் பசங்க. அவன் பார்த்தீங்களா அந்த பில்லோவை தூக்கி எங்கே போட்டு வச்சுருக்கான்ட்டு. எல்லாம் அந்த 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 பிளாக் ஷர்ட் போட்டிருக்கான்ல அவன் தாங்க. பிளாக் ஷர்ட் எல்லா டாய்ஸ்லாம் எப்படி கிடக்கு பாருங்க. அவன் பாபா பிளாக் ஷர்ட் பாட்டு பாடுறான் கேளுங்க. அதுக்குள்ளே சாருக்கு தூக்கம் வந்துச்சு போல். Baba black sheep, have you any wool? Yes sir, yes sir, three bags full. Ani நீ பாட்டு பாடு தங்கம். One for the master, one for the little one. Aadhi வந்து நல்லா லிசன் பண்ணுறான் டிவியில் ஏதாவது ரைம்ஸ்லாம் போணுச்சுன்னா.